டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திராவில் மினி டிராக்டர் ஒரு பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஜிவோவில் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி ஒரு படைக்கு வந்திருக்குங்க ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட ஓட வர்ற வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சம் ரூபாய் கேக்குறாங்க மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க மகேந்திராவில் ஜிவோவில் டூ ஃபோர் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு உண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே